அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சன்விகா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் எதிர்காலத்தில் நான் என்ற தலைப்பில் பேச வந்திருக்கேன். நான் மேகக்கூட்டத்தை பார்க்கும்போது மேகத்தை போய் அள்ளி வரலாம் என்று இருக்கும். நட்சத்திரங்களை பார்க்கும்போது நட்சத்திரங்கள் கூட்டத்துக்குள் போய் விளையாடணும் என்று இருக்கும். பறவைகள் பறக்கும் போது ஏன் நம்மளால் பறவைகள் மாறி பறக்க முடியாது என்று யோசனையாகவும் இருக்கும், பொறாமையாகவும் இருக்கும். இந்த உலகத்தையே சுத்தி பார்க்கணும் என்று எனக்கு ஆசை. அப்புறம் நான் ஒரு நாள் யோசிக்கும் போது நான் முடிவு செய்து விட்டேன். நான் ஒரு விமானியாக ஆகப் போகிறேன். நான் விமானியானவுடன் முதல் காரணம் நான் விமானியானதுக்கு என் அப்பா அம்மா. அவங்களை ஒரு சின்ன விமானத்தில் உட்கார வைத்து ஓட்டிச் செல்வேன். அப்புறம் என் ஆசிரியர்களை ஒரு சிறப்பு விமானத்தில் உட்கார வைத்து ஓட்டிச் செல்வேன். அப்புறம் இந்த கிராமத்து மக்கள் எல்லாம் விமானத்தில் போகிற ஆசையாக இருக்கிறவங்களுக்கு என் செலவில் நான் விமானத்தில் கூட்டிட்டு போவேன். நன்றி.